காசாவை கைப்பற்றுவேன், ட்ரம்ப் தந்த அதிர்ச்சி. ஒர்க் அவுட் ஆகும் மேட்மேன் தியரி. பாலஸ்தீனர்களை ஏற்கத் தயாராகும் இந்தோனேஷியா. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றும் என்றும் நாங்கள் அதை சொந்தமாக்கிக் கொள்வோம் என்றும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிர்ச்சியூட்டும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டிருக்கிறார். செவ்வாய்க்கிழமை நெத்தன்யாகுவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் வெள்ளை மாளிகையில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது ட்ரம்ப் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். பாலஸ்தீனர்களுக்கு காசா மிகவும் துரதிருஷ்டம் பிடித்த இடம் என்று நான் கேள்விப்பட்டேன். அவர்கள் நரகத்தில் வாழ்வதைப் போல வாழ்கிறார்கள். மக்கள் வாழ்வதற்கான இடமல்ல காசா. எனவே பாலஸ்தீன மக்கள் காசாவுக்கு திரும்பிச் செல்லக்கூடாது.
The only reason the Palestinians want to go back to Gaza is they have no alternative. It's right now a demolition site. This is just a demolition site. Virtually every building is down. They're living under fallen concrete that's very dangerous and very precarious. They instead can occupy all of a beautiful area with homes and safety, and they can live out their lives in peace and harmony instead of having to go back and do it again.
காசா பகுதியை அமெரிக்கா கைப்பற்றும், நாங்கள் அதை சொந்தமாக்கிக் கொள்வோம். காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்கள் வேறு இடங்களில் மீள் குடியேற்றப்படுவார்கள். காசாவில் உள்ள வெடிக்காத ஆபத்தான அனைத்து குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை அகற்றுவதற்கு நாங்கள் பொறுப்பேற்போம். அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் வீட்டு வசதிகளை அமெரிக்கா உருவாக்கி தரும். இது மொத்த மத்திய கிழக்கும் பெருமைப்படும் ஒன்றாக இருக்கும். மத்திய கிழக்கில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும்.
The U S will take over the Gaza Strip, and we will do a job with it too. We'll own it and be responsible for dismantling all of the dangerous unexploded bombs and other weapons on the site, level the site and get rid of the destroyed buildings, level it out, create an economic development that will supply unlimited numbers of jobs and housing for the people of the area. Do a real job, do something different. Just can't go back. If you go back, it's gonna end up the same way it has for a hundred years.
காசாவில் யார் வசிப்பார்கள் என்று கேட்கிறீர்கள். அது உலக மக்களின் வீடாக மாறும். பாலஸ்தீனர்கள் உள்பட உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் வாழ்வார்கள்.
Gaza, going to other countries. One, where exactly are you suggesting that they should go? And two, are you saying they should return after it's rebuilt? And if not, who do you envision living there?
I envision a world, people living there, the world's people. I think you'll make that into an international, unbelievable place. I think the potential in the Gaza Strip is unbelievable. And I think the entire world, representatives from all over the world will be there, and they'll and they'll live there. Palestinians also. Palestinians will live there. Many people will live there.
Israel Hamas இடையிலான தற்போதைய போர் நிறுத்தம் நீடித்த அமைதிக்கான தொடக்கமாகும். இந்த போர் நிறுத்தம் இரத்த களரி கொலைகளை முற்றிலும் முடிவுக்கு கொண்டு வரும். நட்பு நாடுகளுடனான நம்பிக்கையை மீட்டெடுக்கவும் பிராந்தியம் முழுவதும் அமெரிக்க வலிமையை மீண்டும் கட்டி எழுப்பவும் எனது நிர்வாகம் விரைவாக செயல்பட்டு வருகிறது. யூத எதிர்ப்பை கொண்டிருக்கும் ஐநாவின் மனித உரிமைகள் கவுன்சில் மற்றும் U N R W A என்று அழைக்கப்படும் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவின் நிவாரணம் மற்றும் பணி முகமையிலிருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது. இந்த அமைப்பு ஹமாஸுக்கு பணத்தை வழங்கியது, மனித குலத்துக்கு விசுவாசமற்று இருந்தது.
And I'm also pleased to announce that this afternoon, the United States withdrew from the anti-Semitic U N Human Rights Council and ended all of the support for the U N Relief and Works Agency, which funneled money to Hamas and which was very disloyal to humanity.
ஈரானிய ஆட்சி மீது அதிகபட்ச அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்ற எங்கள் கொள்கையை மீட்டெடுக்கவும் நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். ஈரானுக்கு எதிராக மீண்டும் ஒரு முறை மிகவும் ஆக்ரோஷமான சாத்தியமான தடைகளை அமல்படுத்துவோம். ஈரானிய எண்ணெய் ஏற்றுமதியை பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வருவோம். பயங்கரவாதத்துக்கு நிதியளிக்கும் ஈரானின் ஆட்சி திறனை குறைப்போம் என்று தெரிவித்தார் Donald Trump.
Today, I also took action to restore a maximum pressure policy on the Iranian regime, and we will once again enforce the most aggressive possible sanctions, drive Iranian oil exports to zero, and diminish the regime's capacity to fund terror throughout the region and throughout the world.
நாற்பத்தைந்து மீட்டர் நீளமும் பத்து கிலோமீட்டர் அகலமும் இருபது லட்சம் மக்கள் தொகையும் கொண்ட கடலோர பகுதியான காசாவை அமெரிக்கா எவ்வாறு எந்த அதிகாரத்தின் கீழ் கைப்பற்ற முடியும் என்கிற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக பதில் தரவில்லை. ட்ரம்பின் இந்த அறிவிப்புக்கு ஜனநாயக கட்சி எம்பிக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இறையாண்மை கொண்ட ஒரு பிரதேசத்தை கைப்பற்றுவது பற்றியா நீங்கள் பேசுகிறீர்கள் என செய்தியாளர் ஒருவர் ஆச்சரியத்துடன் கேட்டபோது ஆம் என பதிலளித்தார் ட்ரம்ப். எதிர்காலத்தில் காசா முனையை கைப்பற்றி அமெரிக்கா நீண்ட காலத்துக்கு வழி நடத்துவது குறித்து கற்பனை செய்து பார்ப்பதாக குறிப்பிட்டார். காசாவுக்கு வித்தியாசமான எதிர்காலத்தை வழங்கும் யோசனையை நான் கொண்டிருக்கிறேன். அந்த நிலத்தை சொந்தமாக்கி மேம்படுத்தி ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அது மிகவும் அற்புதமானதாக இருக்கும். அது வரலாற்றை மாற்றும் ஒன்றாக இருக்கும். மத்திய கிழக்கின் சொர்க்கபுரியாக காசா மாறும்.
It's all death in Gaza. This has been happening for years. It's all death.
If we can get a beautiful area to resettle people permanently in nice homes and where they can be happy and not be shot, not be killed, not be knifed to death like what's happening in Gaza. And right now you have in Gaza a very dangerous situation in terms of explosives all over the place.
எல்லோரும் இந்த யோசனையை விரும்புகின்றனர் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். வெள்ளை மாளிகையில் உள்ள இஸ்ரேலின் மிகச்சிறந்த நண்பர் என்று அருகில் இருந்த நெத்தன்யாகுவை குறிப்பிட்ட ட்ரம்ப், அதிபரான பிறகு நான் சந்திக்கும் முதல் வெளிநாட்டு தலைவர் நெத்தன்யாகு என்று கூறினார்.
He's the first foreign head of state to visit during our administration. And Bibi, I want to say it's a, an honor to have you with us.
மேற்கு கரையின் சில பகுதிகளை இஸ்ரேலுடன் இணைப்பது குறித்து நான் இன்னும் யோசிக்கவில்லை என்று கூறிய ட்ரம்ப், இன்னும் நான்கு வாரங்களில் அது குறித்த அறிவிப்பை வெளியிடுவேன் என்று கூறி மேலும் அதிர்ச்சி அளித்தார்.
Mister President, do you support Israeli sovereignty in Judea and Samaria, areas which many believe is the biblical homeland of the Jewish people?
Well, we're discussing that with, uh, many of your representatives. You're represented very well, and, uh, people do like the idea, but we, we haven't uh, taken a position on it yet. But we will be, uh, we'll be making an announcement probably on that very specific topic over the next four weeks.
கடந்த ஜனவரி கடைசி வாரம் தான் வெளியிட்ட அறிக்கையில் பதினைந்து மாத போரால் காசா பகுதி இடிபாடுகளால் நிறைந்திருப்பதாகவும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் உள்பட அனைத்தையும் சுத்தம் செய்ய விரும்புவதாகவும் குறிப்பிட்டிருந்தார் ட்ரம்ப். எகிப்து, கத்தார் மற்றும் இஸ்லாமிய நாடுகள் பாலஸ்தீனர்களை அகதிகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே லட்சக்கணக்கான பாலஸ்தீன அகதிகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஜோர்டான் இன்னும் அதிக அகதிகளை ஏற்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருந்தார். இந்த ஆலோசனை குறித்து சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், ஜோர்டான், பாலஸ்தீனம் மற்றும் அரபு நாடுகள் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் எகிப்து தலைநகர் கெய்ரோவில் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். பின்னர் அவர்கள் வெளியிட்ட கூட்டறிக்கையில் ட்ரம்ப் பரிந்துரையை நிராகரிப்பதாக தெரிவித்தனர். பாலஸ்தீனர்களை வேறு நாடுகளுக்கு அனுப்புவதால் பாலஸ்தீன போர் பிற நாடுகளுக்கும் பரவும் என்று அச்சம் தெரிவித்தனர். அதே நேரம் சில திரைமறைவு நடவடிக்கைகளையும் நாம் கவனிக்க வேண்டும். அமெரிக்காவின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற மார்க்கோ ரூபியோ தொலைபேசி மூலம் முதலில் பேசியது இந்தோனேஷிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுகியோனோவிடம்தான். தென்கிழக்காசியாவில் உள்ள ஒரு வெளிநாட்டு அமைச்சரிடம் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஏன் பேச வேண்டும்? ஜனவரி இருபத்தி மூணாம் தேதியிட்ட the Times of Israel நாளேட்டின் செய்தி இதற்கான ஒரு தெளிவை நமக்கு தருகிறது. காசாவில் உள்ள இருபது லட்சத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனர்களை ஏற்றுக்கொள்ள இந்தோனேஷியா முன்வந்திருப்பதாக தகவல் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டே இதற்கு இந்தோனேஷியா தயாராக இருந்ததாகவும் அதற்குள் ட்ரம்ப் தோற்றுவிட்டதால் எல்லாம் மாறிப்போனதாகவும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் கூறுகிறது. உலகிலேயே முஸ்லிம் மக்கள் தொகையை அதிகம் கொண்டிருக்கும் நாடு இந்தோனேஷியா.
முஸ்லிம்களான பாலஸ்தீனர்களை ஏற்பதில் இந்தோனேஷியாவுக்கு ஏதேனும் லாபம் இருக்கலாம். அதற்கான உத்தரவாதத்தை அமெரிக்காவிடமிருந்து அது பெற்றிருக்கும். இங்கு கோட்பாட்டியல் ரீதியாக ஒன்றை நாம் புதிதாக தெரிந்து கொள்வோம். வெளியுறவுத்துறை ராஜதந்திரத்தில், அதாவது டிப்ளமசியில் மேட்மேன் தியரி என்கிற ஒன்று உண்டு. தமிழில் பைத்தியக்காரன் கோட்பாடு என்று கூறலாம். தடாலடியாக எவரும் எதிர்பார்க்காதபடிக்கு திடீர் திடீரென செயலாற்றுவதை இந்த தியரி குறிக்கும். பைத்தியக்காரன் கோட்பாட்டுக்கு ஒரு உதாரணமாக காட்டப்படுபவர் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் நிக்சன். எப்போது வேண்டுமானாலும் தடாலடியாக எவரும் எதிர்பார்க்காதபடிக்கு திடீரென செயலாற்றக்கூடியவர் என்கிற பிம்பத்தை கம்யூனிஸ்ட் நாட்டு தலைவர்கள் மத்தியில் உருவாக்கி வைத்திருந்தார் நிக்சன். அதனால் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பயத்தில் இருந்தனர். இந்த காலத்தில் பைத்தியக்காரன் கோட்பாட்டுக்கு உதாரணமாக இரண்டு பேரை சொல்லலாம். ஒருவர் ட்ரம்ப், மற்றொருவர் புட்டின். யாருமே எதிர்பார்க்கவில்லை, திடீரென உக்ரைன் மீது படையெடுத்தார் புட்டின். அதுபோலவே ட்ரம்ப் திடீரென பனாமா கால்வாய், கிரீன்லாந்து ஆகியன அமெரிக்காவுடன் இணைய வேண்டும் என்கிறார். எங்கோ மத்திய கிழக்கில் உள்ள காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் என்கிறார். இறையாண்மை குறித்து கவலையப்படவில்லை. இத்தகைய பைத்தியக்காரன் கோட்பாட்டுக்கும் பலன் இருக்கும். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். உங்களிடம் யாரோ ஒருவர் ஐந்து லட்சம் ரூபாய் கேட்டால் நீங்கள் கொடுக்க மாட்டீர்கள். அதே நேரம் உங்கள் ஏரியா தாதா உங்களிடம் வந்து ஐந்து லட்சம் கொடு என்று குரலை உசத்தி கேட்டார். கொஞ்சம் யோசிப்போம். அவன் ஏதாவது பண்ணினாலும் பண்ணி தொலைத்து விடுவான், வீட்டுக்குள் புகுந்து வீட்டையே ஆக்கிரமித்தாலும் ஆக்கிரமித்து விடுவான் என்று கருதி அட்லீஸ்ட் ரெண்டு லட்சம் ரூபாயாவது கொடுப்போம். அதுபோலத்தான் இதுவும். ட்ரம்ப் ஏதாவது பண்ணி தொலைத்து விட போகிறார் என்று பயந்தே அடிபணிவார்கள். மெக்சிகோவுக்கு அதிரடியாக இருபத்தைந்து சதவீத இறக்குமதி வரி என்றார் ட்ரம்ப். மெக்சிகோ காலில் விழுந்ததா இல்லையா? அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் போதைப் பொருள் கடத்தலை தடுக்க பத்தாயிரம் துருப்புகளை நிறுத்துவதாக இப்போது வாக்குறுதி தந்திருக்கிறது மெக்சிகோ. இதைத் தொடர்ந்து அடுத்த முப்பது நாட்களுக்கு மெக்சிகோ மீதான இறக்குமதி வரியை நிறுத்தி வைத்திருக்கிறார் ட்ரம்ப். ட்ரம்ப் வந்தாலும் வந்தார், புவிசார அரசியல் மேலும் சுவாரஸ்யமாகிக் கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் வரும் பதிமூணாம் தேதி ட்ரம்பை சந்திக்கிறார் மோடி. அன்று என்னென்ன திருப்பங்கள் ஏற்படும் என்பதை கவனிக்க புவிசார அரசியல் வல்லுநர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். பங்களாதேஷ் தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுமா என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.